சென்னை அடுத்த உள்ளகரம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வார்டில் வேம்புலி அம்மன் குடியிருப்போர் நல சங்கம் சார்பாக பெண்களுக்கான கோலப்போட்டி அப்பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளிலும் உள்ள பெண்கள் தன் திறமைகளை தன் வீட்டு வாசல்களில் அழகழகான வண்ண கோலங்கள் போட்டு தன் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த கோலம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோலப் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளாக வழங்கப்பட்டது. இந்த பரிசினை வழங்கின உள்ளகரம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சர்மிளா தேவி திவாகர் மற்றும் வட்ட செயலாளர் திவாகர் கலந்து கொண்டு இந்த பரிசினைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் வட்ட துணை செயலாளர் அருண் முருகேஷ், ஜி செந்தில், கார்த்திக் சேகர், கௌசிக் செந்தில் மற்றும் அப்பகுதியில் உள்ள மக்கள் கலந்து கொண்டு இந்த கோலப் போட்டி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். சென்னை செய்தியாளர் சத்யா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.